உம்மையே நோக்கி ஓடுகிறேன் இயேசுவே, உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இந்த பூவிலே இந்த வாழ்விலே உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இந்த பூவிலே இந்த வாழ்விலே உம்மையே நோக்கி ஓடுகிறேன். கவலைகள் கண்ணீர்கள் பெருகும் வேளையில், அலைகளில் சிக்கி மூழ்கும் வேளையில், யாரிடம் போவேன்? உம்மையே நோக்கி ஓடுகிறேன். முழங்காலில் உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இயேசுவே, உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இந்த பூவிலே இந்த வாழ்விலே உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இந்த பூவிலே இந்த வாழ்விலே உம்மையே நோக்கி ஓடுகிறேன்.
காணும் வேளையில், வழியிலே தனிமையில் தவிக்கும் வேளையில், யாரிடம் போவேன் உம்மையே நோக்கி ஓடுகிறேன். முழங்காலில் உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இயேசுவே உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இந்த பூவிலே இந்த வாழ்விலே உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இந்த பூவிலே இந்த வாழ்விலே உம்மையே நோக்கி ஓடுகிறேன்.
நன்மைக்கு தீமைகள் குவியும் வேளையில், சாத்தானின் சூழ்ச்சிகள் அறியும் வேளையில், யாரிடம் போவேன்? உம்மையே நோக்கி ஓடுகிறேன். முழங்காலில் உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இயேசுவே உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இந்த பூவிலே இந்த வாழ்விலே உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இந்த பூவிலே இந்த வாழ்விலே உம்மையே நோக்கி ஓடுகிறேன்.
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் என்றென்றைக்கும் உண்டாவதாக. அருள்நாதர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த திருநாமத்தினாலே இந்த வார்த்தையின் வல்லமை என்கிற நிகழ்வை தொடர்ந்து பார்க்கிறதான தேவனுடைய பிள்ளைகளாக உங்கள் அனைவரையும் நிறைவான சந்தோஷத்தோடு கூட இந்த நிகழ்வுக்கு வாழ்த்தி நாங்கள் வரவேற்கிறோம். பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருகட்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறோம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த மாலை வேளை செய்திக்காக பல காரியங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் நான் யோசித்து பரிசுத்த ஆவியானவருடைய ஒரு அனுமதிக்காக அவரோடு கூட மனதை ஈடுபடுத்தி நான் நினைத்திருந்த போதும், கர்த்தர் ஒரு குறிப்பிட்ட ஒரு விசுவாசத்தின் அடிப்படையில், அதாவது தேவன் விரும்பக்கூடிய விசுவாசம், அதன் அடிப்படையில் இன்றைக்கு நம்ம இந்த அவருடைய ரகசியத்தை கற்றுக்கொள்வது நலம் என்று கர்த்தர் விரும்பினதை என்னுடைய ஆவியில் உணர்ந்தேன். என்னோடு சொன்னால், முதலாவதாக நீங்கள் வேத புஸ்தகத்தை திருப்பி எபிரேயர்கள் நிருபத்தில் 10ஆம் அதிகாரத்தை திருப்பி அதில் இருக்கிற 38, 39 இந்த ரெண்டு வேத வசனங்களை வாசிக்கும்போது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாகிறாது. நாம் கெட்டு போக பின்வாங்குகிறவர்களாக இராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு தேவன் விரும்பும் ஒரு விசுவாசத்தை எபிரேயர்கள் நிருபத்தை ஆக்கியோன் எழுதி வைத்திருக்கிறார். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். இந்த பூமியில் நாம் வாழ்கிற போது ரெண்டு விதமான வாழ்க்கைக்கு நாம் தேவனுடைய காரியங்களை விசுவாசிக்க வேண்டும். ஒன்று இந்த உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கைக்கும் தேவனுடைய விசுவாசம் தேவை. இந்த உலக வாழ்க்கையின் ஓட்டம் முடிந்த பிறகு நித்தியத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் இப்போதே நமக்கு அந்த விசுவாசம் தேவை. இந்த ரெண்டு வாழ்க்கைகளையும் நாம் கண்ணும் கருத்துமாக வைத்து ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிற விசுவாசத்தில் தான் நாம் பிழைக்க முடியும். ஏன் அந்த விசுவாசம் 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 என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஒரே வார்த்தையில் சொன்னால் உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். பழைய ஏற்பாட்டின் காலங்களிலே தேவன் நியாய பிரமாணங்களை ஜனங்களுக்கு கொடுத்திருந்தார். ஒருவேளை ஒரு சட்டத்திட்டங்கள், நீங்கள் இப்படி இப்படி இருக்கணும், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்கணும் என்றதிலிருந்து ஒரு பாவம் செய்தால் இந்த ஒரு பலியை கொடுக்கலாம், பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, இப்படி நிறைய பலிகளை கொடுத்து அவர்களுக்கு பிரமாணங்களை தேவன் கற்றுக் கொடுத்திருந்தார். அது பிதாவின் காலமாகிய இந்த பழைய ஏற்பாட்டின் காலத்தில். அதன் பிறகு தேவன் அந்த பரிசுத்தாவினோட காலத்தில், பரிசுத்தாவினோட காலம் வாழ்கிற நமக்கு அத்தனை நியாய பிரமாணங்களையும் அவர் தம்மை விட்டு அகற்றி போட்டு அத்தனையும் ஒரே விசுவாசம் என்கிற வார்த்தையின் அடிப்படையில் தேவன் நம்முடைய வாழ்வை வைத்திருக்கிறார். நாம் வாழ்வது விசுவாசம். அதனால தான் இந்த வேத வார்த்தை சொல்கிறது, பழைய ஏற்பாட்டிலேயே ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலேயே அவரை விதமாக தான் சொல்கிறார், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லி. இந்த நீதிமான் என்று சொன்னால் யார்? நாம் இந்த ரோமர்கள் நிருபத்தில் 8ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கிற 30வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது ஆண்டவர் அந்த நீதிமான் என்பது யார் என்பதை வெளிப்படுத்துகிறார். வேதம் சொல்லுகிறது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்கள் நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார் என்று சொல்லி நாம் வேத புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் முன்குறித்திருக்கார் நம்மை. எபேசியரில் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் போது உலக தோற்றத்துக்கு முன்பதாக முன்குறித்திருக்கிறார். ஆகவே உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே இந்த காலங்களில் வாழ்கிற நம்மை அவர் முன்குறித்திருக்கிறபடினால அவர் நமக்காக சிலுவையில் மரித்து நம்முடைய எல்லா பாவங்களையும் ஏற்கனவே மன்னித்து விட்டார். ஆண்டவர் ஏற்கனவே மன்னித்து விட்டார். ஆனால் பழைய ஏற்பாட்டின் காலங்களில் அப்படி அல்ல. ஒவ்வொருவரும் பாவம் செய்த பிறகு அவர்கள் சென்று அந்த பாவம் உணர்த்தப்படும் போது சென்று பலியிட வேண்டும். அவர்கள் சென்று பலியிட வேண்டும். நமக்கு அப்படி இல்லை. நாம் பாவிகளாக இருக்கையிலே, பாவம் செய்கிறவர்களாக இருக்கும்போதே தேவன் ஏற்கனவே நமக்காக அவர் சிலுவையிலே மரித்து விட்டார் ஆண்டவர். நம்முடைய பாவங்கள் எல்லாம் விசேஷம் எப்படி சொல்லலாம் எப்படின்னா, என் கணக்கில் இப்போ இந்த வாழ்க்கையில் நான் செய்கிற எல்லா பாவத்தையும் அவர் ஏற்கனவே அவர் கணக்குக்கு மாற்றி விட்டார், டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டார். ஆகவே அவர் கணக்கில் மாற்றி விட்டபடியினால இப்போ என்னுடைய கணக்கில் எந்த பாவமும் இல்லை. அதற்காக நாம் தொடர்ந்து பாவம் செய்ய முடியுமா? அப்படி அல்ல. ஒருவேளை நாம் ஒரு பாவம் செய்து விட்டோம் என்று சொன்னால் அவர் ஏற்கனவே மன்னிக்கப்பட்ட பாவமாக இருக்கிறபடியினால் நாம் அவரிடத்தில் சென்று ஒப்புரவாகி பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுவன் இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அதன் அடிப்படையில் சென்ற தகப்பனே, பாவம் செய்து விட்டேன், மன்னித்தருளுவீராக, இனிமேல் பாவம் அந்த பாவத்தை நான் தொடர மாட்டேன் என்று அவரிடத்தில் மன்னிப்பு நாம் கேட்கும்போது அந்த பாவம் ஏற்கனவே மன்னிக்கப்பட்ட பாவமாக இருக்கிறபடியினால் தேவன் அதிலிருந்து நம்மை விலக்கி காத்துக்கொள்கிறார். மறுபடியும் சொல்கிறேன், நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் அவர்கள் பாவம் செய்த பிறகு அவர்கள் சென்று பாவத்திற்கு பலியிடுவார்கள். அப்போ நம்ம ஒருவேளை வருடத்திற்கு ஒரு விசை ஒரு ஆசரிப்பு கூடாரத்துக்கு சென்று பலிகளை செலுத்தி அவர்களுக்காக பிரதான ஆசாரியன் சென்று பாவங்களை நிவர்த்தி செய்யும்படியாக மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் சென்று அவருடைய பாவங்களுக்காக தேவனிடத்தில் மன்றாடி அந்த பாவங்கள் மன்னிப்பு பெற்று வருகிற காரியங்களை பழைய ஏற்பாட்டில் உண்டு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அப்படி அல்ல. பாவம் செய்த பிறகுல நாம் இப்போது செய்யக்கூடிய இந்த பாவத்திற்கு ஏற்கனவே தேவன் நான் சொன்னதை போல நம்முடைய கணக்கிலிருந்து அவருடைய கணக்குக்கு அதை எடுத்துக்கொண்டபடியினால இப்போது நாம் விசுவாசத்தினாலே மன்னிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்கிற ஒரு ரகசியத்தை நாம் அறிந்து கொள்ள தேவன் விரும்புகிறார். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆகவே தான் இந்த எபிரேயர் ஆக்கியோன் சொல்கிறார், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். இந்த உலக வாழ்க்கையிலும் நீ விசுவாசத்தினால் பிழைப்பான். இந்த ஓட்டத்திற்கு பிறகும் நித்திய ஜீவனுக்கும் அந்த விசுவாசம் வரைக்கும் அவனை எடுத்துச் சொல்லும். ஆகவே தான் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் போது இந்த 11ஆம் அதிகாரத்தில் விசுவாச வீரர்களை பற்றி சொன்ன பிறகு கர்த்தர் சொல்லுவார், ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை நெருக்கி சுற்றி நிற்கிற பாவத்தையும், நல்லா கவனிங்க, பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவன் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு கூட ஓடக்கடவோம் என்று சொல்லி இந்த வேதவசனம் நமக்கு சொல்கிறது. ஆகவே விசுவாசத்தினால் நாம் பிழைக்கிறவர்கள். என்னன்னு சொன்னால் நமக்கு நியாயப்பிரமாணம் கிடையாது. அதற்கு பதிலாக தேவன் கொடுத்திருக்கிறது இந்த ஆவியான ஒரு மூலமாக ஒரு ஆழமான விசுவாசம். ஆகவே தான் தேவன் விரும்பும் விசுவாசம் என்று சொல்லி இந்த நாட்களில் நான் அதை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, எவ்வளவு பெரிய ஒரு ரிலீஃப் பார்த்தீங்களா? இன்றைக்கு நம்மலாம் பாவம் செய்த உடனே ஒரு ஒரு வெள்ளாட்டையோ வெள்ளாட்டை ஆட்டுக்கடாவையோ ஒரு ஆடையோ தூக்கி கொண்டு நம்முடைய ஆராதனை கூடங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நமக்கு அதை லகுவாக்கி தந்திருக்கிறார். ஆகவே இதுதான் அவருடைய திட்டம், ஆண்டவருடைய திட்டம். அதன் அடிப்படையில் நாம் பாவம் செய்து விட்டோம் என்று உணர்ந்த உடனே ஏற்கனவே தேவன் என் பாவத்தை மன்னித்திருக்கிறபடியினால் அவர் அந்த பாவத்தை சென்று மன்னிப்பு கேட்டால் போதுமானது. அதைத்தான் வேத புஸ்தகத்தில் நாம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் ஆரம்பிக்கும் போதே அருமையாக அந்த 18வது வசனத்தில் ஆண்டவர் சொல்லுவார், வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்கள் பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் பஞ்சை போல் ஆகும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நம்ம அவர்கிட்ட போய் நம்ம வந்து மன்னிப்பு கேட்கும்போது உடனே தேவன் அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் கேட்கும்போது தேவன் ஏற்கனவே மன்னித்தாயிற்று, இனி நீ பாவி அல்ல என்று நமக்கு ஒரு கிருபையின் மன்னிப்பை கொடுப்பது இந்த விசுவாசம். ஆகவே தான் இவ்வளவு தெளிவாக தேவன் எழுதி வைத்திருக்கிறார், விசுவாசத்தினாலே தான் நீ பிழைப்பாய், நீ பின்வாங்கி போவாயானால் நீ அந்த விசுவாசத்திலிருந்து நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டேன், ஏற்கனவே 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக உன் கணக்கில் இருந்த பாவங்கள் எல்லாம் என் கணக்குக்கு நான் மாற்றிக்கொண்டேன் என்று சொன்ன இந்த விசுவாசத்தில் நீ பிழைத்தால் நீ பிழைக்கலாம். அதிலிருந்து பின் வாங்கி போவாயானால் என் ஆத்துமா உன்மேல் பிரியமாக இருக்காது என்று திட்டமும் தெளிவுமாய் கர்த்தர் சொல்கிறார். இதை புரிந்து கொண்டு நாம் தேவனுடைய அந்த கிருபையின் விடுதலையை நம்முடைய விசுவாசத்தின் மூலமாக தெய்வ பயத்தோடு கூட நாம் கர்த்தருக்கு முன்பதாக கடைபிடிக்கும் போது தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஆகவே 39வது வசனம் சொல்கிறது, கெட்டு போவதற்கு பின்வாங்காமல். நல்லா கவனிங்க, கெட்டு போவதற்கு என்று சொன்னால் யோவான் 3:16 எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படி. அவன் கெட்டு போவது என்பது நரகம், நித்திய ஜீவன் என்பது மோட்சம். ஆகவே இங்கேயும் எபிரேயர் 39 கூட கெட்டு போக பின்வாங்காமல், அதாவது நீ நரகத்திற்கு போவதற்கு பின்வாங்காதபடி ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறோம் இருக்கிறோம். நம்முடைய ஆத்துமா பரலோகத்தில் சென்று சேர்வதற்கு விசுவாசிக்க வேண்டும் என்பதை தான் இந்த வேத வசனம் நமக்கு மிக தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, மறுபடியும் நன்றாக ஒரு தீர்மானத்துக்குள் வாருங்கள். என்ன சொல்கிறது? பழைய ஏற்பாட்டில் ஒரு பாவம் செய்த பிறகு ஒரு பலியிடுவார்கள். ஆனால் நமக்கோ தேவன் ஏற்கனவே ஒரே தரம் அவர் பலியாக இருக்கிறபடியினால், நாம் செய்த பாவம் ஏற்கனவே அவர் மன்னித்திருக்கிறபடியினால இப்போது அந்த விசுவாசத்தில் பரிசுத்தமாய் வாழ்வது, அதைத்தான் ஆண்டவர் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்கிறார். அப்படின்னால் இந்த நாட்களிலே எப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் நான் விசுவாசமாக இருக்க வேண்டும், எவற்றிலெல்லாம் என்னுடைய விசுவாசம் பூரணப்பட்டிருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்களானால், முற்றிலுமாக விசுவாசம்தான் நம்முடைய பிழைப்பு. அதன் அடிப்படையில் தான் தேவன் நம்மை வழி நடத்த முடியும் என்பதை அறிந்திருந்தாலும் ஒரு சில காரியங்களை நாம் சரியாக இருக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்ப்பதற்காக உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். முதலாவதாக அவர் உண்டு என்கிற விசுவாசம். நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு வேத பகுதி. ஏனென்றால் இந்த வேத புஸ்தகத்தை திருப்பி சங்கீதம் புஸ்தகத்தில் நான் வாசித்து பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, அதாவது தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறான் என்று சொல்லி 14வது சங்கீதத்தின் முதல் வசனம் சொல்கிறது. தேவன் இல்லை என்று மதிகேடன் இருதயத்தில் சொல்லிக்கிறான், ஃபூல்ஸ் அவங்க சொல்லிக் கொள்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே நாம் பார்க்கும்போது வேதத்தில் அவருடைய எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது எபிரேயர்கள் நிருபம் 11ஆம் அதிகாரம் 6வது வசனம், எபிரேயர் 11:6 வாசிக்கும் போது, விசுவாசம் இல்லாமல் பிரியமாக இருப்பது கூடாத காரியம். தேவனில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும், முதல் விசுவாசம் தேவன் இல்லை என்று சொல்லக்கூடிய மதிகேடனாராதபடிக்கு தேவன் உண்டு என்கிற ஒரு ஆழமான விசுவாசம் நமக்குள் காணப்பட வேண்டும். ஒரு காரியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், தேவன் உண்டு என்கிற ஒரு விசுவாசம் ஒருவனுக்குள் இருக்குமானால் அவன் தேவனுக்கு பிரியமாக நடந்தே தீருவான். தேவனுக்கு பிரியமாக நடக்காதபடி, நானும் ஒரு கிறிஸ்தவன் தான், நானும் சபைக்கு போகிறேன், நானும் இந்த ஒழுங்காக ஒவ்வொரு ஓய்வு நாளிலும் ஆராதிக்க என்று சொல்லிக் கொண்டிருப்பதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. தேவனை விசுவாசிக்கிறவன் தேவனுடைய பிரியமான வாழ்க்கை வாழ தன்னை அர்ப்பணித்திருப்பான். ஏனென்றால் அதைத்தான் அவர் அந்த வேத வசனத்தில் சொல்கிறார். முதலாவது விசுவாசம் அவர் உண்டு என்கிற விசுவாசம், அதிலேயே எல்லாம் அடங்கிடும். தேவன் உண்டு, எனக்காக 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்தவர் உண்டு, அவர் இருக்கிறார், அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார், அவர் என்னோடு கூட என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார், கவனித்துக் கொண்டிருக்கிறார். இந்த உணர்வு இருக்குமானால் நாம் தேவன் உண்டு என்று விசுவாசிக்கிறோம் இல்லையா? அப்படி விசுவாசித்தாலே அவருக்கு பிரியமாக நாம் நடக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் தானாய் வந்துவிடும். ஏனென்றால் தேவன் இன்னொரு நாள் வரும்போது நியாயாதிபதியே வரப்போகிறார். அவருடைய ஏனென்றால் இந்த எபிரேயர்கள் நிருபத்தில் 10ஆம் அதிகாரத்தை மறுபடியுமாக நாம் திருப்பிக் கொள்ளும்போது 29 வாசிக்கும் போது, தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கணைக்கு பாத்திரவானா இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள் என்று சொல்லி 31ஆம் வசனம் சொல்கிறார். ஜீவனுள்ள தேவனுடைய கைகள் விழுகிறது பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லி சொல்கிறார். அப்படியானால் தேவன் உண்டு என்று விசுவாசிக்கிறவன் அவரை மறுபடியும் சிலுவையில் அறையும் கிரியைகளை செய்யக்கூடாது என்பதை அவர் சொல்கிறார். இது மிக பயங்கரமான, இதைத்தான் இந்த விசுவாசத்தை தேவன் விரும்புகிறார். இது தேவன் விரும்பும் விசுவாசம். சும்மா யாரோ சொன்னார்கள், நீ விசுவாசித்தால் நீ பணக்காரனாகி விடுவாய், நீ விசுவாசித்தால் நீ செல்வந்தனாகி விடுவாய், நீ விசுவாசித்தால் உன்னுடைய வியாபாரமெல்லாம் பெருகும். செழிப்புகளுக்காக விசுவாசிக்கிற விசுவாசத்தை தேவன் விரும்பவே இல்லை. நீ தேவனுக்கு பிரியமாய் நடக்கும்போது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவை எல்லாம் கூட கொடுக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். நாம் அனுபவிப்பதற்கு சகலவிதமான நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை இருக்க சொல்லு என்று சொல்லி பவுல் சொல்லி இருக்கிறார். அவர் நாம் அனுபவிப்பதற்கு எல்லா நன்மைகளையும் தர வல்லவர். ஆனால் எல்லாவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவரை விசுவாசிப்பது மிகப்பெரிய தெய்வ துரோகம். அதை செய்யவே கூடாது. முதலாவது அவரை விசுவாசிக்க வேண்டும். அவர் உண்டு. தேவன் இல்லை என்கிற மூடனா நம்முடைய கிரியைகளினாலே பல வேளைகளிலே கிறிஸ்தவனாக இருந்தும் நம்முடைய கிரியைகள் மூலமாக தேவன் இல்லை என்கிற ஒரு நிலைக்கு நாம் வந்து விடுகிறோம். பாவக்கிரியைகள், துன்மார்க்க கிரியைகள், மற்றவர்களை பகைப்பது போன்ற காரியங்களை செய்யும் போது கிரியைகளே தேவன் இல்லை என்று சொல்லாமல் சொல்கிறது. ஆனால் தேவன் உண்டு என்றால் ஒரு தெய்வ பயம் வரும் நமக்கு. அவர் இருக்கிறார், அவர் என்னை நடத்துகிறார், அவர் என்னை பரிசுத்தமான பாதையில் வழி நடத்துகிறார், என்னிடத்தில் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார், என்னுடைய நீதியை எதிர்பார்க்கிறார். அவர் ஒரு நாள் நியாயாதிபதியாய் வரும்போது நான் பதில் சொல்ல வேண்டும், அந்த அளவிற்கு அவர் இருக்கிறார் என்கிற அந்த உணர்வு இருக்க வேண்டும் என்பதை, அந்த விசுவாசத்தை தேவன் வாஞ்சியோடு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆகவே ஏனென்றால் அந்த எபிரேயர் 11:6 சொல்லும்போது விசுவாசம் இல்லாமல் தேவன் பிரியமன் கூடாத காரியம். ஏனென்றால் தேவன் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லும். தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர், அதை மட்டும் நீங்க விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லுங்க. ஆகவே முதல் விசுவாசம் தேவன் நம்மிடத்தில் விரும்பக்கூடிய விசுவாசம் அவர் உண்டு என்கிற விசுவாசம். ரெண்டாவதாக நான் அவருடைய இரத்தத்தின் மூலமாக கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்ற ஒரு விசுவாசம் நமக்குள் காணப்பட வேண்டும். எபேசியர்கள் நிருபத்தில் 2:8 கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, ஒருவனும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல. நல்ல விசுவாசம். ரெண்டாவது என்ன, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே என்னுடைய எல்லா பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் ஆண்டவர் சிலுவையை சுமந்து தீர்த்து விட்டார். நான் அப்போதே ரட்சிக்கப்பட்டு விட்டேன். நான் இந்த நாட்களில் இந்த பூமியில் வாழ்ந்தாலும் அப்போதே அவர் என்னை ரட்சித்து விட்டார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கி விட்டார், ரட்சித்து விட்டார் அவர். அந்த விசுவாசம் இருந்து நாம் பாவத்திற்கு உடன்படாதவர்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்கிறார். ஏனென்றால் கிரியையினாலே உண்டானதல்ல, இந்த விசுவாசம் உனக்குள் வேண்டும். அப்படியானால் அது எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்களையே உங்களுக்குள் நான் ரட்சிக்கப்பட்ட பிள்ளை என்ற விசுவாசத்தை நீங்கள் உங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் இன்னும் பாவி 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 என்று நீங்கள் சாத்தானுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு கூட இருப்பது தேவனுக்கு பிரியமான காரியம் அல்ல. அவர் உங்களை ரட்சித்திருக்கிறார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே. ஆகவே கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு தேவன் விரும்புகிறார் இல்லையா? 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்த நாட்களில் வாழ்ந்து கொண்டு என்னுடைய பாவத்தை எல்லாம் அவர் கணக்கு மாற்றி என்னை நீதிமான் ஆக்கி விட்டபடியினால நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்கிற அந்த விசுவாசத்தின் வாழ்க்கையில தொடர்ந்து பாவம் செய்யாதபடி வாழக்கூடிய ஒரு உறுதியோடு நிற்க வேண்டும். அதை தேவன் எதிர்பார்க்கிறார். அதை தேவன் இதைத்தான் எபிரேயர் ஆக்கியோன் சொல்கிறார். வேதத்தில் நான் வாசித்து பார்க்கும்போது, அவன் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், அவன் பின்வாங்கி போவானானால் என் ஆத்துமா அவன் மேல் பிரியமாக இராது என்று சொல்கிறார். பின்வாங்கி போகக்கூடாது. நீங்களும் நானும் பின்வாங்குவதற்கல்ல. முதலாவது அவர் உண்டு என்றும், ரெண்டாவது நான் அவர் மூலமாக ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்கிறதையும், இந்த விசுவாசங்களின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தேவன் கரத்தில் ஒப்பு கொடுத்து பரிசுத்த ஆவியானவர் செய்ய துணையின் அடிப்படையில் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் விரும்புகிறார். இதுதான் தேவன் விரும்புகிற விசுவாசம். இதுதான் தேவன் விரும்புகிற விசுவாசம். ஆக முதலாவதாக அவர் உண்டு, அவர் இருக்கிறார். அவர் இன்னொரு நாள் வரும்போது நியாயாதிபதி வருவார். அதற்காக நாம் அவருடைய எக்ஸிஸ்டன்ஸை நாம் எப்போதும் விசுவாசிக்க வேண்டும். ரெண்டாவதாக, அவர் என்னை மன்னித்து விட்டார், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், இனிமேல் நான் அவர் பிரியமாக நடக்க வேண்டும் என்கிறதான அந்த ஒரு விசுவாசத்தில் நாம் வாழ வேண்டும். அதையும் தேவன் விரும்புகிறார். மூன்றாவதாக, கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார் என்கிற ஒரு விசுவாசம் காணப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்பதோடு நின்று விடக்கூடாது. அவர் எனக்குள் இருந்து என்னை வழி நடத்துகிறார் என்கிற அந்த விசுவாசத்தில் அனுதினமும் ஜெபத்திலும் வேத தியானத்திலும் நமக்குள் தங்கி இருக்கிற விசுவாசத்தில் நமக்குள் தங்கி இருக்கிற கிறிஸ்து இயேசுவை நாம் தினமும் சந்தோஷப்படுத்துகிற வாழ்க்கை வாழ வேண்டும். ஏனென்றால் எபேசியர்கள் நிருபத்தில் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நான் வாசித்து பார்க்கும்போது அருமையான பவுலடிகள் ஆசை அங்கே ஒரு காரியத்தை சொல்ல, எபேசியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்கள் வாசமாக இருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களோடே கூட தம்முடைய அன்பின் அகலம் நீளம் ஆழம் உயரம் என்னதென்று உணர்ந்து அறிவு கெட்டாத அன்பு அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணம் நிறையப்படவும் என்று சொல்லி ஒரு பெரிய பட்டியலை பவுல் கொடுக்கிறார். அதாவது விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாக இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நீங்கள் அதே கலாத்தியர்கள் நிருபத்தில் 4ஆம் அதிகாரம் 19வது வசனம், கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்கும் போது பவுல் சொல்கிறார் பாருங்கள், என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன் என்று சொல்கிறார். கிறிஸ்து உங்களுடைய இருதயங்கள் உருவாவதற்காக நானே கர்ப்ப வேதனைப்படுகிறேன் என்று அவர் சொல்கிறார். கலாத்தியர்கள் நிருபத்தில் 2ஆம் அதிகாரம் நான் திருப்பி அதில் இருக்கிற 20வது வசனம், கலாத்தியர் 2:20 வாசிக்கும் போது பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவனுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றி விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறார். அதாவது எனக்குள் வாசம் செய்கிறார் என்கிற அந்த விசுவாசத்தினால தான் நான் இப்போது என்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறேன் என்று பவுல் சொல்கிறார். கிறிஸ்து தெய்வம் அல்ல, இயேசு தெய்வம் அல்ல என்று எதிர்த்து நின்றவர் தமஸ்கு வீதியிலே ஆண்டவர் அவரை பிரகாசத்தில் சந்தித்த பிறகு, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கேன்னு ஒப்பு கொடுத்த பிறகு அவர் அவருடைய முழு விசுவாசம் என்ன, கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார், கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரத்தை திருப்பி அதில் அருமையான பேதுருவும் யோவானும் யாக்கோபும் அனைவருமாக தேவனுடைய ஆலயத்துக்குள் பிரவேசிக்கும் போது அங்கே தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியை பிறந்த அருமையான அந்த மனிதனை பார்த்து பேதுரு சொல்கிறார், அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்னான். அப்படின்னால் வெள்ளியும் பொன்னும் ஒன்றும் இல்லை, வெறும் கையா இருக்கிறார்கள். ஆனால் என்னிடத்தில் எனக்குள் ஒன்று இருக்கிறது, அவர் நசரேயனான இயேசு கிறிஸ்து, அவர் நாமத்தினால் எழுந்து நட என்று சொல்கிறார். இந்த விசுவாசத்தை நாம் தினமும் கடைபிடிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாக இருக்கிறார். இந்த ஒரு அருமையான ஒரு விசுவாசமும் நமக்கு தேவை என்று கர்த்தர் விரும்புகிறார். பிரியமான ஆண்டவருடைய முதலாவதாக அவர் உண்டு என்ற விசுவாசம். ரெண்டாவதாக, ஏற்கனவே என்னை மன்னித்து விட்டார், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், இனி பாவம் செய்யக்கூடாது என்கிற விசுவாசம். ஏனென்றால் என்னை நியாயாதிபதி வரப்போகிறார், அதற்கு நான் தப்பித்துக் கொள்ள அவர் என்னை லகுவாக்கி விட்டார், அதை காத்துக்கொள்ள வேண்டும் விசுவாசம். மூன்றாவதாக வேதம் சொன்னதை போல எனக்குள் இருக்கிறார் என்கிற விசுவாசம். அப்படி இருந்தால் நீங்கள் அற்புத அடையாளங்களை செய்யும் கருவிகளாய் மாறுவீர்கள். கடைசியாக ஒரு விசுவாசம் என்ன? வேதம் சொல்லுகிறது யோவான் 14ஆம் அதிகாரம் 1-2. இந்த வேத வசனங்களை வாசித்து பார்க்கும்போது அருமையான யோவான் நம்முடைய ஆண்டவர் அவருடைய சீஷர்களோடு சொல்லும்போது ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை, தேவனிடத்தில் விசுவாசமா இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமா இருங்கள். முதல் வசனத்தில், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாத சொல்லியிருப்பேன், நான் உங்களுக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ஒரு பிதாவின் வீட்டில் வாசஸ்தலங்கள் உண்டு, அங்கு நிறைய வீடுகள் உண்டு. அதை நீங்கள் விசுவாச கண்களினால் பார்த்து அதை அங்கே பிரவேசிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட நீங்கள் உலக வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, கடைசி விசுவாசம் எனக்காக பரலோகத்தில் கர்த்தர் வீட்டை கட்டி வைத்திருக்கிறார். 2 கொரிந்தியர் எழுத நிருபத்தை வாங்கி 5ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கும் போது, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் உண்டு என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் உண்டு என்று சொல்லி நாம் அழிந்து போகிறோம். அதனால் அங்கே பூமிக்குரிய கூடாரம் என்று சொன்னால் அந்த சரீரத்தை சொல்கிறார். இந்த சரீரம் அதுதான் பூமிக்குரிய கூடாரம். 2 பேதுரு பவுல் அதை தெளிவாக சொல்கிறார். 2 பேதுரு 1ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனம் 14ஆம் வசனம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு அறிவித்தபடி நான் என் கூடாரத்தை விட்டு போவது சீக்கிரத்தில் நேரிடும் என்று அறிந்து இந்த கூடாரத்தில் நான் இருக்கும் அளவும் உங்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று காண்கிறேன் என்று சொல்கிறார். இந்த தேகம் ஒரு அழியும் கூடாரம். அருமையான சாரா நவரோஜி சகோதரி பாடும்போது சொல்கிறார், இது ஒரு கூடாரம். இந்த கூடாரத்தை விட்டு ஒரு நாள் நான் வெளியே போய்த்தான் ஆகணும். இந்த கூடாரம் ஒரு நாள் அழிந்து போகும். அந்த கூடாரத்தை அதைத்தான் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், பூமிக்குரிய கூடாரமாகிய வீடு, இந்த வீடு, இந்த சரீரம் அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட ஒரு மறுரூபமான ஒரு நிரந்தரமான ஒரு சரீரம் நமக்கு உண்டு என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்கிறார். இது மாயை, இது அழிந்து போகும். மாம்சம் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை, அது இந்த பூமியோடு மக்கி போகும். ஆனால் அடுத்து இந்த கூடாரத்தை விட்டு அந்த ஜீவன் வெளியே போன உடனேயே அது ஒரு புதிய மகிமையின் கூடாரமாக மாறி என்றென்றும் தேவனோடு கூட வாழக்கூடிய ஒரு இடமாய் மாறுகிறது.
ஒரு சரீரமாய் மாறுகிறது. அந்த விசுவாசத்தோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி சொல்கிறார். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, தேவன் விரும்பும் விசுவாசம். வேதத்தில் நான் வாசித்த வார்த்தைகளின் அடிப்படையில் அவர் உண்டு என்று விசுவாசிக்க வேண்டும். ஏற்கனவே அவர் என்னை ரட்சித்து விட்டார் என்று விசுவாசத்தில் வாழ வேண்டும். மூன்றாவதாக எபேசியர் வாசித்தோம் இல்லையா, வேதம் எனக்குள் இருக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். நான்காவதாக இந்த கூடாரம் அழியும் போது பரம கூடாரத்துக்குள் பிரவேசிப்பேன் என்கிற விசுவாசம் காணப்பட வேண்டும். இந்த நான்கு காரியங்களை நீங்கள் விசுவாசிக்கும் போது தேவன் விரும்பும் விசுவாசத்தில் இருக்கிறீர்கள். தேவன் அதை உங்களை ஆசீர்வதிக்கிறார். அவர் நேர்த்தியாக நடத்துவார். கர்த்தருடைய கிருபை பெற்று வாழ முடியும். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் தேவரீர் கற்றுத்தந்த நல்ல ஒரு பாடத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேவன் விரும்பும் விசுவாசம் என்ன எங்களது அடிப்படையிலே நாங்கள் கர்த்தருடைய ஆவியானவர் மூலமாக உம்முடைய ஆலோசனை கேட்ட வைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் இதை கேட்ட ஒவ்வொருவரும் ஆண்டவரே தேவன் விரும்புகிற விசுவாசத்தை அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் உங்களை சந்தோஷப்படுத்தி வாழக்கூடிய வாழ்க்கை வாழ கிருபை தந்து ஆசீர்வதிக்கும்படியாக கேட்கிறோம். உம்முடைய மேலான கரம் கூட இருக்கட்டும். இயேசு ரட்சகர் மூலமாக இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஜீவனோட நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, தேவன் விரும்பும் விசுவாசத்தில் வாழுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்முடைய விருப்பம்படி அல்ல, கர்த்தருடைய விருப்பப்படி நடப்போம். அவருடைய கிருபை தாங்கும். God bless you all.
நன்மைக்கு தீமைகள் குவியும் வேளையில், சாத்தானின் சூழ்ச்சிகள் அறியும் வேளையில்,
நன்மைக்கு தீமைகள் குவியும் வேளையில், சாத்தானின் சூழ்ச்சிகள் அழியும் வேளையில், யாரிடம் போவேன்? உம்மையே நோக்கி ஓடுகிறேன். முழங்காலில் உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இயேசுவே உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இந்த பூவிலே இந்த வாழ்விலே உம்மையே நோக்கி ஓடுகிறேன். இந்த பூவிலே இந்த வாழ்விலே உம்மையே நோக்கி ஓடுகிறேன்.